மரியாதைக்குரிய புரட்சி கலைஞர் கேப்டன் தேமுதிக கட்சி தலைவர் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போலாம் அப்படிப்பட்ட விஜயகாந்த் அவர்கள் வந்து சரித்திரம் படைச்சு சகாத்தம் அவர் கூட ஆரம்ப காலத்தில் அவர் வாய்ப்பு தேடுற காலத்துலேருந்து எனக்கு அவரை நல்லா பழக்கம் அதுக்கப்புறமா சினிமாலேயும் வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு இமாலய சாதனை படைச்சாரு அதே மாதிரி அரசியலையும் வந்து ஒரு பெரிய லெவலுக்கு வந்து இது பண்ணாரு உடல்நல குறைவு மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னோம்னா இன்னும் கூட அரசியலில் பல சாதனைகள் அவங்களால படைச்சிருக்க முடியும் அவரை பற்றி சுருக்கமாக ஒன்றே ஒன்று சொல்லலாம் என்னன்னா அடுத்தவங்களுக்கு உதவு விதத்தில் வந்து அவரை கருப்பு எம்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அதை நான் வந்து கண்கூடாவே பார்த்துருக்கேன் புரட்சித் தலைவர் எப்படி அவர்களுடைய ஃபோட்டோக்களை எப்போ பார்த்தாலும் திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருக்கலாம் தோணுமோ அந்த மாதிரி நண்பர் விஜயகாந்த் அவர்களுடைய வாழ்க்கையில் அவருடைய என்னென்ன நடந்தது யாருக்கு எப்படியெல்லாம் உதவி பண்ணாங்க எப்படியெல்லாம் அவர் இது பண்ணாங்க அப்படிங்கிறத எவ்வளவு பேசினாலும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறத அவர் வாழ்க்கை தான் சினிமாக்கு வர்றவங்க எத்தனையோ விஷயங்கள் எல்லாருமே அவர்கிட்ட கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அவருடைய ரசிகப்பட்ட தொண்டர்கள் ரசிகர்கள் யாரும் எல்லாத்துக்கும் எப்படி ஆர்டம் சொல்றது அவங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய என் குடும்ப சார்பா வாழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம் சினிமா இருக்கிற மட்டும் அவருடைய பெயர் வந்து அது மட்டும் இல்லாமல் நல்ல மனித இருக்கிற பெயர் என்னென்ன இழப்புக்கு எந்த ஈடு செய்ய முடியல மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பத்திரிகைகள் ஊடகங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் அவருடைய நேரத்துல இருந்து ஒவ்வொன்றும் போட்டுக்கிட்டே இருக்காங்க அவர் எந்த அளவுக்கு எல்லாம் பார்க்க பார்க்க

நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம் அப்படிப்பட்ட விஜயகாந்த் அவர்கள் வந்து சரித்திரம் அவர் வாய்ப்பு தேடுற காலத்துல இருந்து எனக்கு நல்ல பழக்கம் அதுக்கப்புறமா சினிமாலையும் வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து ஒரு இமாலய சாதனை படைச்சாரு அதே மாதிரி அரசியலையும் வந்து ஒரு பெரிய லெவலுக்கு வந்து இது பண்ணாரு உடல்நல குறைவு மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னோம்னா இன்னும் கூட அரசியலில் பல சாதனை படைச்சிருக்க முடியும் அவரை பத்தி சுருக்கமாக ஒன்னே ஒன்று சொல்லலாம் என்னன்னா அடுத்தவங்களுக்கு உதவுற விதத்தில் வந்து அவரை கருப்பு எப்படி சொல்லி சொல்லுவாங்க அதை நான் வந்து கண்கூடாகவே பார்த்துருக்கேன் புரட்சி தலைவர் எப்படி அவருடைய ஃபோட்டோக்களை எப்போ பார்த்தாலும் திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருந்தாலும் தோணுமோ அந்த மாதிரி நண்பர் விஜயகாந்த் அவர்களுடைய வாழ்க்கையில் அவருடைய என்னென்ன நடந்தது யாருக்கு எப்படியெல்லாம் உதவி பண்ணாங்க எப்படியெல்லாம் அவர் இது பண்ணாங்க அப்படிங்கிறத எவ்வளவு பேசினாலும் கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு அவர் வாழ்க்கை தான் சினிமாவுக்கு வர்றவங்க எத்தனையோ விஷயங்கள் எல்லாருமே அவர்கிட்ட கற்றுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அவருடைய ரசிகன்ற தொண்டர்கள் ரசிகர்கள் யாரும் எல்லாத்துக்கும் எப்படி ஆட்கள் ஆனால் அந்த சந்தனைகள் எடுத்துக்காங்க ஸோ அவங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய ஏன் குடும்ப சார்பா வாழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம் சினிமா இருக்கிற மட்டும் அவருடைய பெயர் வந்து பேர் அது மட்டும் இல்லாமல் நல்ல பெயர் இருக்கிற எல்லாராலையும் என்னப்பட்டுக்கிட்டே இருக்கும் அவருடைய இழப்புக்கு எந்த ஈடு செய்ய முடியல மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பத்திரிகைகள் ஊடகங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொன்றும் அவருடைய நேரத்துல இருந்து ஒவ்வொன்றும் போட்டுக்கிட்டே இருக்காங்க அவர் எந்த அளவுக்கு எல்லாம் பார்க்க பார்க்க மனசுக்கு உலகம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது என்னைக்கும் நன்றி வணக்கம்